அன்பு சகோதரே, உங்களிடம் கேள்வி கேட்க விரும்புகிறேன். அன்பு சகோதரே, உங்களோட கேள்வி என்ன, எப்படிப்பட்ட கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க. அன்பு சகோதரே, அப்போ உங்களோட வீடியோவில் நான் கூடுதலாக பார்ப்பேன். அதில் வந்து கமெண்ட்ஸை தான் நான் மெயினாக எதிர் மெயின் மெயினாக எதிர்பார்க்குறது. என்ன போல் நிறைய பேர் கமெண்ட்ஸை பார்க்குறவங்க இருப்பாங்களா இருக்கும். என்ன அடிச்சிருக்க கமெண்ட் மேலே பாருங்கள். விசர் கூடினா இப்படித்தான்னு ஒருத்தர் அடிச்சிருக்காரு. அவர் முருகா துணைன்னு ஒரு தலைப்பில் இருக்குது. அவரோட முருக முருகன் போட்டிருக்காரு போல், அந்த படம் முருகன் படமாக இருக்கும். அவரோட பேர் வந்து சுகீர்த்தன். அப்போ இவர் எங்கே உள்ளவர்னு தெரிய நானும் சும்மா பார்த்தேன். இது சம்மந்தமாக உங்களோட ஆலயத்தில் உங்களோட இது சம்மந்தமாக அந்த ஏன் இந்த தமிழ் மக்களே உங்களுக்கு இப்படி நெகட்டிவ்ஸ் கமெண்ட் அடிக்கிறாங்க? நீங்கள் நல்லா தானே வாழ்கிறீங்க, அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி விசர்னா அது என்ன பைத்தியமானு அர்த்தம் இல்லையா? விசர் பைத்தியம். அப்போ வந்து அந்த ஒரு தமிழன்லேயே அடிச்சிருக்காரு உங்களுக்கு. அப்போ உங்களோட மதத்திலே உங்களுக்கு இப்படி கமெண்ட்ஸ் அடிக்கிற நேரம் நீங்கள் எப்படி இதெல்லாம் தாங்கி கொள்கிறீங்க? இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? என்னத்துக்கு காரணம்னால இப்படி உங்களை அவாய்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள் சாமி. அன்பு சகோதரி, அருமையான ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. அன்பு சகோதரி, ஒரு காரணம் வந்து ஒன்று வளர்ப்பு விதம் பிழையாக இருக்கும், இல்லாட்டி வளர்ந்தது பிழையாக இருக்கும். இந்த மாதிரி கமெண்ட் அடித்தவங்க வளர்ப்பு விதம் பிழையாக இருக்கும், இல்லாட்டி வளர்த்த விதம் பிழையாக இருக்கும். இதுதான் காரணம். இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீங்க, எங்களோட சமயத்தில் சொல்லிக் கொடுக்குறாங்க இல்லையாலே? இல்லை, உண்மையிலே வந்து எங்களோட ஆலயங்களெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க, குருக்கள்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க தான். ஆனால் மக்கள் வந்து கேட்டு அதை பின்பற்றுற பக்குவம் இல்லை. அதே சமயத்தில் அந்த பின் பின்பற்ற பக்குவம் இல்லாதனால குருக்கள்லாம் இப்போ கண்டும் காணாமல் இருந்துறாங்க. ஏன் மக்கள் உணர்வு இல்லை தானே. இப்போ எங்களோட குருக்கள்லாம் கண்டால் மக்கள் பயப்படுவாங்க. என்ன காரணமோ ஏதோ தெரியலை, இப்போ கேள்வி கேட்குறது பயப்படுவாங்க. மக்கள் கேள்வி கேட்டால் கண்டிப்பாக அந்த குருக்கள்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. இது ஒரு காரணம்தான். இப்போ எனக்கு ஒருத்தர் கமெண்ட் அடிச்சுக்கா நீங்கள் வாசிருக்கீங்க, எனக்கு அந்த கமெண்ட்டை நான் இதில் போட்டுக்கொள்கிறதில்ல. ஏன்னா அவர் ஒரு அறியாத மனிதர் தான், நான் அவரை மன்னிச்சு விடுவேன். அவர் எனக்கு விசரில் என்ன சொல்லி போட்டிருந்தாலும் நான் அதை கணக்கெடுக்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு கொடுத்த கமெண்ட்டை நான் இதுக்கு முதல்ல நீங்கள் வாசிச்சிருக்கீங்கிறது தெரியாது. அப்படி அடித்தாங்க. நான் அதை என்னுடைய மக்கள் எங்கள் என்னுடைய என்னுடைய மக்களுக்காக என்னுடைய பயணங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் தொடர்ந்து ஆறாவது வருஷமாக இந்த பயணத்தை போகிறேன். ஓகே அன்பு சகோதரே, இந்த மாதிரி நீங்கள் லைவில் நீங்கள் யாராச்சும் வந்து இன்னும் வீடியோ கொடுத்தா நல்லாயிருக்கும். இந்த அன்பு இஸ்லாமிய சகோதரர் மாதிரி உங்கள் உங்களுக்கும் திறமை இருந்தால் வந்து என்னுடைய வீடியோ கலந்து பேசுங்க. உங்களோட கே எப்படிப்பட்ட கேள்வி வந்தாலும் விட சொல்ல ரெடியாக இருக்கேன். ஓகே, அந்த அன்பு சகோதரருக்கு யார்? ஓ முருகா போற்றி, அவருக்கு துணை, அவருக்கு இறைவன் துணையாக இருக்கணும். முருகனை பற்றி அவருக்கு கேளுங்க. முருகனை யாருன்னு அவருக்கு தெரியாமல் இருக்கும், கேட்டு பாருங்கள். அவர் முருகனை யாருன்னு தெரியாது, உலகம் தெரியாத அளவுக்கு அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஓகே மக்களே, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம். என்னுடைய பதிவுகள் இன்னும் தொடரும். ஓகே, நன்றி.